Hi friends, this is Vincent. நம்ம சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டினரி கவுன்சிலிங் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்காக நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் எப்போ வேணாலும் நீங்கள் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். நம்மளோட நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த வெட்டினரி கவுன்சிலிங்க்கு நேற்றைக்குலேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து டேட் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. நமக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அப்போ இந்த வெட்டினரி கவுன்சிலிங்க்கு நான் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனசுக்குள்ளே ஒரு கொஸ்டின் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து டுவெல்த்து மார்க்கும் இல்லை, நீட் மார்க்கும் இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு வந்து, ஆனால் வெட்டினரி படிக்கணும்னு தான் எனக்கு வந்து ரொம்ப ஆசை. அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தில் இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நேற்றுக்கு வந்து நம்ம வீடியோ போட்டிருந்தோம், இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதில் வந்து சீட் மேட்ரிக்ஸ் வந்து நம்ம போட்டிருப்போம், சரியா? அந்த சீட் மேட்ரிக்ஸை போ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அறநூற்றி அறுபது மார்க், சரியா? சாரி, அறநூற்றி அறுபது சீட்ஸ் மட்டும்தான் என்ன பார்த்தா இருக்குது. அப்போ அறநூற்றி அறுபது சீட்டில் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் சீட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீட் மூலியமாக வர பசங்களுக்கு போயிடும், சரியா? அதாவது வெட்டினரி கவுன்சில் ஆஃப் இந்தியா மூலியமாக நடக்கக்கூடிய கவுன்சிலிங்க்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் சீட் போயிடும். இது இல்லாமல் கேட்டகரி வைஸாக ஓசிக்கு இவ்வளோ, பிசிக்கு இவ்வளோ, எம்பிசிக்கு இவ்வளோ, எஸ்சிக்கு இவ்வளோ, எஸ்சிஏக்கு இவ்வளோ, எஸ்டிக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு பிசிஎம்க்கு இவ்வளோ, எம்பிசிக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ, இப்படி கேட்டகரி வைஸாக பிரிக்கும் போது உங்களோட கேட்டகரிக்கு ரொம்ப ரொம்ப சொற்பமான சீட்டு மட்டும்தான் இருக்கும். அதனால தான் இதை நம்ம வந்து சொல்கிறோம் அப்படின்னா நெகட்டிவாக நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க. நீங்கள் எனக்கு வந்து கால் பண்ணுறாங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுறாங்க, சார் நான் எனக்கு வந்து ஒன் எயிட்டி ஃபோர் இருக்குது சார், எனக்கு வந்து ஒன் எயிட்டி டூ இருக்குது சார், எனக்கு வந்து ஒன் எயிட்டி இருக்குது சார், எனக்கு வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் இருக்குது சார், எனக்கு வந்து வெட்டினரி கிடைக்குமா அப்படின்னு கேட்டோன்னே, சார் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவு தான், இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம இந்த வார்த்தையை சொல்லுவோம். அப்போ அவங்களுக்கு உடனே என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ நெகட்டிவாக சொல்கிற மாதிரி நிறைய பேர் நினச்சிக்கிறீங்க, சரியா? நம்ம வந்து உண்மையை தான் நம்ம என்னாச்சு பார்த்தா எப்பயுமே நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம். அதை நீங்கள் புரிஞ்சவங்க புரிஞ்சுக்குவாங்க, சரியா? அதாவது நல்லா வந்து வெட்டினரி பற்றி தெரிஞ்சவங்களுக்கு அந்த விஷயம் தெரியும். ஏன் இதை நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம்னா, இந்த அறநூற்றி அறுபது சீட்டு கிடைக்கணும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் மதுரையில் இருக்கீங்கன்னா மதுரையில் இருக்க டிஸ்ட்ரிக்டில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் அறநூற்றி அறுபது சீட்டு கிடையாது. ஓவரால் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே சேர்த்து அதுவும் அறுநூற்றி அறுபது சீட்டு கிடையாது. அதில் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் சீட் வந்து நீட்டுக்கு போயிடும். அப்போ மீதி எவ்வளோ சீட் இருக்குங்கிறத பாருங்கள். அப்போ உங்கள் கேட்டகரியில் மீதி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் பாருங்கள். அதனால தான் நம்ம சொல்கிறது, நீங்கள் எந்த கேட்டகரியில் நீங்கள் வந்தாலும் அட்லீஸ்ட் உங்கள் மார்க் வந்து ஒன் எயிட்டி எயிட்டுக்கு, சரியா, ஒன் எயிட்டி எயிட் அபோவ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது வெயிட் பண்ணி பார்க்கலாம் தான் சொல்கிறேன். கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னா, அதாவது கான்ஃபிடண்ட்டாக இப்போ நம்ம வந்து அதாவது கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா one ninety two and above இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கான்ஃபிடண்ட்டாக கிடைச்சிருப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணலாம், வெயிட் பண்ணலாம். ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெட்டினரி பக்கம் வர மாட்டாங்க, சரியா? அவங்க எம்பிபிஎஸ்ஓ இல்லை பிடிஎஸ்ஓ பண்ணுறதுக்குனாச்சும் பார்த்தா போயிடுவாங்க, இல்லைன்னா இன்ஜினியரிங் போகிறதுக்கோ இல்லை பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் போகிறதுக்கோ போயிடுவாங்க. இல்லை சார் எனக்கு வந்து இப்போ டுவெல்த்து மார்க்கு இல்லை, அதே மாதிரி நீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபோர் ஹண்ட்ரட் எபோவோ இல்லை ஃபோர் ஃபிஃப்டி எபோவோ என்னால் எடுக்க முடியாது. அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ப்ரைவேட் காலேஜஸ் இருக்குது. வெட்டினரி காலேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் காலேஜஸ் இருக்குது. அதாவது ஐ அதாவது sorry vet veterinary council of India veterinary council of India approve கொடுத்த ப்ரைவேட் காலேஜஸ் நிறையா இருக்குது. டெல்லி, ராஜஸ்தான் இந்த மாதிரி ஏரியாவில் இருக்குது. அந்த மாதிரி ஏரியாவில் நீங்கள் வந்து பர் இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக் கிட்ட நம்ம வந்தாச்சு பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலோடு சேர்த்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு மணி வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தீங்க அப்படின்னா எப்போ வேணாலும் நீங்கள் நம்மளுடைய தொடர்பு கொள்ளலாம். நம்ம நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நம்ம என்ன சொல்றது ரெடியாக இருக்கிறோம். அதனால் நீங்கள் எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டெல்லி, ராஜஸ்தான் அந்த மாதிரி நார்த் இந்தியாவில் நான் போய் படிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன், இந்தியா விட்டு வெளியே இல்லைப்பா, நம்மளோட இந்தியாவுக்குள்ளே தான் நார்த் இந்தியாவில் நான் படிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் நம்மளே தொடர்பு கொள்ளலாம். நாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். அதனால் வெட்டினரி தான் படிக்கணும்னு ஆசையில் இருக்க பசங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வாய்ப்பை மற்ற பசங்களுக்கு நீங்கள் சொல்லணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மேக்ஸிமம் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். அதுவரை முடிந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் வின்சென்ட். Thank you.